ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, இந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்தை வைத்து எடுக்க போகிற தேவனுடைய வார்த்தையாகப்பட்டது தானியேலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம்.
இவ்விதமாய் இரட்சிக்கத்தக்க தேவன் வேறொருவரும் இல்லை என்றார்.
இவ்விதமாய் இரட்சிக்கத்தக்க தேவன் வேறு ஒருவரும் இல்லை என்றார். இவ்விதமாய் இரட்சிக்கத்தக்க தேவன், எவ்விதமாய் கடந்த வார்த்தை பார்த்தோம். இவ்விதமாய் இவ்விதமா தேவனே தேவன். ஆனால் இந்த வார்த்தை நாம் பார்க்க போவது இவ்விதமாய் ரட்சிக்கப்பட்ட தேவன் வேற ஒருவரும் இல்லை. இவ்விதமாய் ரட்சிக்கப்பட்ட தேவன், ரட்சிக்கப்பட வைக்க தேவன் வேற ஒருவரும் இல்லை. தெரியுமானவர்களே, அந்த தேவன் எப்படிப்பட்டவர் எடுத்து வாசிங்க. சங்கீதங்களின் புஸ்தகம் 80ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம்.
தேவனே, எங்களை திருப்பிக் கொண்டு வாரும்,
தேவனே எங்களை திருப்பி கொண்டு வாரும், உமது முகத்தை பிரகாசிக்கப்படும், அப்பொழுது ரட்சிக்கப்படும்.
உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணும், அப்பொழுது ரட்சிக்கப்படும்.
பாருங்களேன், அவருடைய முகம் நம்ம மேல பட்டதுனால, பட போகிறதுனால, பட்டுக்கொண்டு இருக்கிறதுனால அவர் நம்மை ரட்சிப்புக்குள்ள வழிநடத்துகிறவராய் காணப்படுகிறார். நம்மை திருப்பி கொண்டு வரணுமா? எப்படி? அப்போ நம்ம எங்க இருந்தோம்? உளையான சேற்றிலே, உளையான பாவ சேற்றிலே நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம். பிரியமானவர்களே, அந்த உளையான பாவ சேற்றிலே வாழ்ந்து கொண்டிருந்த நம்மை அவர் திரும்பவும் அவர் பக்கமாய் திரும்பி கொண்டு வந்த தேவனாய் காணப்படுகிறார். எடுத்து வாசிங்களேன், இதை திருப்பி கொண்டு வந்தவர் என்ன பண்ணுகிறார் வாசிப்போம். சங்கீத புஸ்தகம் 107ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம்.
தங்கள் ஆபத்திலே
தங்கள் ஆபத்திலே
கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள்,
கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்கள் நீங்க, ஆமா, அவர்கள் நீங்களாக்கி இக்கட்டுகளில் அவர்களை நீங்களாக்கி ரசிக்கிறார்.
அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி ரட்சிக்கிறார்.
அப்போ எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகளை புறஜாதியார் மாட்டிக்கொண்டு தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரவேலர்களை விட்டுருங்க, ஆனா புறஜாதியார் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே மாட்டி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இக்கட்டான சூழ்நிலையிலே அவர்களுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிறார். எப்படி? யாரும் வந்து காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலையிலே, யாரும் வந்து உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையிலே, யாரும் வந்து அவர்களுக்கு நான் இருக்கிறேன் என்று சொல்லி அவர்களுக்கு சமாதான வார்த்தை கூற முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இந்த புறஜாதியார் இக்கட்டான சூழ்நிலையை மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். அது என்ன? பாவமான உளையான சேற்றிலே. அது மட்டுமல்ல, பாவ சேற்றில மட்டுமல்ல, சாபத்திலும் பாவத்திலும் நோய்களிலும் வியாதிகளிலும் இதெல்லாம் ஒரு இக்கட்டான சூழ்நிலை. இந்த இக்கட்டான சூழ்நிலை மாட்டி தவிக்கிற இந்த இஸ்ரவேலாய் இருக்கிற ஆவிக்குரிய இஸ்ரவேலாய் இருக்கிற இந்த புறஜாதியாருக்கு என்ன சம்பவித்தது? அவர்கள் அவரை நோக்கி கூப்பிடும் போது அவர் இக்கட்டுகளிலிருந்து விடுதலையாய் காப்பாற்றுகிற தேவனாய் காணப்படுகிறார். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிற தேவன் எப்படிப்பட்டவர், அவர் எப்படி காப்பாற்றுகிறார் என்பதை குறித்து சங்கீத புஸ்தகம் 109 அதிகாரம் 31ஆம் வசனத்தை வாசிப்போம்.
ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்கள் என்று
ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்கள் என்று
எளியவருடைய ஆத்துமாவை
எளியவர்களுடைய ஆத்துமாவை ரட்சிக்கும்படி அவர்,
ரட்சிக்கும்படி அவர் அவன் வலது பாரிசத்தில் நிற்பார்.
பாருங்களேன், உங்களுக்கும் எனக்கும் அவர் ஒருவரே வலது பக்கத்தில் நின்று நம்மை ரட்சிக்கிற தேவனாகிறார். நம்முடைய ஆத்துமாவை ரட்சிக்கிற தேவன். நம்மை எளியவர்கள் இவர்கள் ஒன்றுத்துக்கும் உதவாதவர்கள் சொல்லி நம்மை விட்டு விடுகிற தேவன் அல்ல. அவர் நம்மை ரட்சிக்க, நம்முடைய ஆத்துமாவை ரட்சிக்க வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். அதுவும் உங்களுடைய வலது பக்கத்திலே, உங்களுடைய வலது கரத்தோடு நின்று, உங்களுடைய வலது கரத்தோடு நின்று அவர் ரட்சிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். காரணம், அவர் பிதாவின் வலது பக்கத்தில் நிற்கிறபடியால் அவர் உங்களின் வலது பக்கத்தில் நிற்க ஆசைப்படுகிறார். வலது பக்கத்தில் நிற்க அவர் ஆசைப்படுகிறார். பிரியமானவர்களே, இந்த சங்கீதம் 109:31 சொல்லியிருக்க பிரகாரமாக எளியவர்களின் ஆத்துமாவை ரட்சிக்க வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். உங்களுடைய ஆத்துமாவை வெளியேறப்பட்டது காரணம், அவர் தமது ஆத்துமாவை மரணத்தை ஊற்றி உங்களையும் என்னையும் ரட்சிப்புக்குள்ள கொண்டு வந்த தேவன். பிரியமானவர்களே, இந்த ஆத்துமாவை மரணத்தை ஊற்றினபடியால் உங்களுடைய ஆத்துமா வெளியேறப்பட்டது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, அதுக்கு அடுத்த வசனத்தை வாசிக்க போகிறோம். ஏசாயா புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.
நீங்கள் மனம் திரும்பி
நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள்.
அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள்.
நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால், அப்போ நீங்க செய்ய வேண்டிய காரியம் என்ன? நீங்கள் மனம் திரும்பி உட்கார்ந்திருந்தால், மனம் திரும்பி அவர் சமூகத்தில் உட்கார்ந்திருந்தால், மனம் திரும்பி நீங்கள் அவரோடு கூட வேத வாசித்துக் கொண்டிருந்தால், மனம் திரும்பி அவர்களுக்கு முன்பாக, அவருக்கு முன்பாக வேதத்தை வாசித்து ஜெபித்துக் கொண்டிருந்தால், நீங்கள் மனம் திரும்பி முழுவதும் மனம் திரும்பணும், கொஞ்சம் நஞ்சம் இல்லை. நீங்கள் மனம் திரும்புவது விசேஷமான காரியம். ஏன்னா அந்த மனம் திரும்புதல் என்பது யாருக்கும் கொடுக்காத ஒரு சிலாக்கியம் அது. அதனால்தான் அவரே சொன்னார், இதோ மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது. அவரே பிரசங்கிக்க ஆரம்பிச்சார். இயேசு கிறிஸ்துவே பிரசங்கிக்க ஆரம்பிச்சார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது சொன்னார். 2000 வருஷங்களுக்கு முன்பாக அவர் சொன்ன ஒரு வார்த்தை, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது. ஆனா இங்க இயேசு சொல்லியிருப்பாங்க, நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தார்.
இப்ப எங்க அமர்ந்திருக்கணும்? மனம் திரும்பி வீட்டுல இல்ல, மனம் திரும்பி வேலை ஸ்தலத்துல இல்ல, மனம் திரும்பி தெய்வ சமூகத்திலே, மனம் திரும்பி வேத வாசிப்பிலே, மனம் திரும்பி வேதத்தை வாசிக்கிறது மட்டுமல்ல, மனம் திரும்பி ஜெபிக்கிறதிலே, இந்த மனம் திரும்பி ஒவ்வொரு காரியங்களிலும் நீங்கள் அமர்ந்திருக்கும் போது, தெய்வ சமூகத்தை நீங்கள் அமர்ந்திருக்கும் போது பெரியமானவர்களே, அந்த மனம் திரும்புதல் விசேஷமாய் காணப்படுகிறது. நீங்க எடுத்து வாசிங்க, அதே வாசனம் வாசிங்க.
நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள்.
நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள். பாருங்க, நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள், ரட்சிக்கப்படுவீர்கள் என்று விசேஷமாய் வேதம் சொல்லியிருக்கிறது. அந்த ரட்சிப்பு அவரிடத்துல வருகிறதாம். அதனால்தான் யாத்திராகமம் 15:22 சொல்லியிருக்கிற பிரகாரமாய், கர்த்தர் என் பெலனும் என் கீதமுமானவர், அவர் எனக்கு ரட்சிப்புமானவர். கர்த்தர் என் பெலனும் என் கீதமானவர், அவர் எனக்கு ரட்சிப்புமானவர். அவர்தான் உங்களுக்கும் எனக்கும் ரட்சிப்புமானவராய் இருக்கிறார். அவரே என் தேவன், அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன் என்று சொல்லி வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, அவரே என் தேவன், அவரே எனக்கு ரட்சிப்புமானவராக இருக்க முடியாது, அவரே என் பலனும் என் கீதமானவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன். அது யாருக்கும் நீங்க விட்டு தராதீங்க. என்னுடைய தேவன், அவர் எனக்கு ரட்சிப்பா இருக்கிறார். இந்த வார்த்தையை நீங்க சொல்லி பாருங்க உங்க வாழ்க்கையில விசேஷமா. அந்த மறுபடியும் இந்த ஏசாயா 30:15 வாசிங்க, முழுசத்து வாசிங்க.
நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள்.
நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள்.
அமெரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பலனாயிருக்கும் என்று
அமெரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பலனாய். பாருங்க, அதுதான் யாத்திராகமம் 15:2 வாசிக்கிறோம். கர்த்தரின் பலன் என் கீதமானவர். அப்போ அந்த அமெரிக்கையும் நம்பிக்கையும் நமக்கு பலனாகிறது. அப்போ அந்த நம்பிக்கை அவருடைய பலன், அந்த பலன் நமக்கு நம்பிக்கை இருக்கிறது. அதுதான் என்னை பலப்படுத்த கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அப்போ எனக்கு நம்பிக்கையா இருக்கிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. பாருங்க, கரெக்டா வந்து எல்லா வருஷமும் ஒன்னோட ஒண்ணு அழகா அழகா லாக்கம். பிரியமானவர்களே, இதை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளை, இந்த தேவன் இப்படிப்பட்ட தேவன், இவ்விதமாய் ரட்சிக்கத்தக்க தேவன் வேற ஒருவரும் இல்லை. எப்படிப்பட்ட தேவன் நம்மை ஆராதிக்கிறார் என்பதை அடுத்த வாரத்தில் நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக சங்கீத புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை வாசிங்க.
நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு
நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு
கர்த்தர் சமீபமாயிருந்து
கர்த்தர் சமீபமாய் இருந்து
நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை
நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை.
ரட்சிக்கிறார்.
நீங்க எப்படி போகணுமா சமூகத்துல நொறுங்குண்ட நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களாய், நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களாய், நறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களாய், நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களாய் நீங்கள் கடந்து செல்லும் போது தேவனாகிய கர்த்தர் உங்களை ரட்சிக்க அவரே துரிதமா இறங்கி வருவார். நீங்க போர்த்து எப்படி தெரியுமா அவர்கிட்ட? நொறுங்குண்ட நறுங்குண்ட நொறுங்குண்ட இருதயமாய் நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களாய். அப்படின்னா தெரியுமா, அவர்கிட்ட எப்போதும் பிச்சைக்காரத்தனமா பிச்சை எடுக்கிறவனா போகக்கூடாது. அவர்கிட்ட இங்க எப்பவும் என்னுடைய அப்பா, என்னுடைய அப்பா அவரு, எங்க அப்பா கிட்ட நான் போறேன், ஒரு பிள்ளை எப்படி மனஸ்தாபத்தோடு வந்து இப்படி இருக்கிறேன்பா என்னை மன்னிச்சிருங்க சொல்லி பிள்ளை இப்படி கேட்கும் போது அப்பா பெருந்தன்மையை மன்னிச்சுட்டு சரி இனி செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைக்கு மறுபடியும் அவரு சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பார். அவர் சப்போர்ட் பண்ணும்போது பிள்ளை அந்த ஒரு விஷயத்துல ஆவிக்குரிய ஜீவித்திலேயோ அல்லது மாம்சக்குரிய ஜீவித்திலேயோ பிள்ளை அப்பா எனக்கு சப்போர்ட்ல இருக்காரு அதனால வளருன்னு சொல்லி பிள்ளை வளர ஆரம்பிக்கும். தெரியுமானவர்களே, அதே போலதான் சொல்லுகிறேன், நீங்கள் அவரிடத்துல போய் நொறுங்குண்டு நறுங்குண்டு நீங்கள் காணப்படும் போது தேவனாகிய கர்த்தர் அவர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லமை கொண்டவராய் இருக்கிறார். தெரியுமானவர்களே, இந்த வல்லமையுள்ள தேவன் நமக்கு நித்திய பிதாவாய் காணப்படுகிறார். பாருங்களேன், இந்த தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் வாசிக்கும் போது நமக்கு அதை சொல்லுகிற வார்த்தை, அந்த இருதயம் எப்படிப்பட்டது, நொறுங்குண்ட இருதயமா இருக்கும் என்று சொன்னால், வசனத்தை மாத்திரம் சொல்லுகிறேன், நீங்கள் வீட்டிலே வாசியுங்கள். நீதிமொழி புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலே, தன் இருதயத்தை நம்புகிறவன் மூடன். உங்களுடைய இருதயத்தை நீங்க நம்பக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறார் அவர். ஏன் தெரியுமா? உங்கள் இருதயத்தை நம்பாதீங்க. காரணம், அந்த இருதயம் பூமியிலிருந்து அவரை நோக்கி கூப்பிடணுமா. நொறுங்குண்ட இருதயம், நறுங்குண்ட இருதயம் அவரை நோக்கி கூப்பிடணுமா. அந்த ஆவி உள்ளவர்களாய் அவரிடத்தில் நோக்கி கூப்பிடணுமா. பிரியமானவர்களே, நீங்கள் உங்கள் இருதயத்தை நம்பாதீங்க. காரணம், வேதம் சொல்லுகிறது, உங்கள் இருதயமாகப்பட்டது கேடு உள்ளதும் திருக்குள்ளதுமாய் இருக்கிறதா. அப்படிப்பட்ட இருதயம் நம்பாத, அந்த இருதயம் நம்புகிறவன் மூடன். அந்த இருதயம் நம்பாமல் என்னையே நோக்கி கூப்பிடும் போது நான் அவர்களுக்கு தேவனாய் என்று அவருடைய ஆவி, அவருடைய ஆத்மா, அவருடைய சரீரத்தை நான் ரட்சிக்க வல்லமையாக இருப்பேன்னு சொல்லி அவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கார். தெரியுமானவர்களே, இதைதான் சங்கீத புஸ்தகம் 34:18 சொல்லும் போது வாசிங்க.
நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து
கர்த்தர் சமீப, பாருங்களேன், நொறுங்குண்ட இருதயம் கர்த்தர் சமீபம், உங்க கூட இருக்காருங்க அவரு. நீங்க விசுவாசிங்க, என் கூட அப்பா இருக்காரு. நான் வேதனைப்படும் போது, நான் துக்கப்படும் போது, நான் துன்பப்படும் போது, நான் கஷ்டப்படும் போது, நான் வேதனையிலே மாட்டி சிக்கி தவிக்கும் போது கர்த்தர் என் கூட இருக்கிறார். அவர் என்னை விட்டு விலகாமல் இருப்பார். காரணம், அவர் எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி அவர் எனக்கு வாக்கு கொடுத்து இருக்கிறபடியால் அந்த வாக்கை வைத்தே நான் ஜெபிப்பேன். அந்த வாக்குத்தத்தை வைத்து ஜெபிப்பேன். காரணம், அவர் என் இருதயத்தை அவர் புது சிருஷ்டியான இருதயமாய் மாற்றி இருக்கிறார். ஆகினாலே நான் ரட்சிக்கப்பட்டதில்லை தவறில்லை, நான் மனம் திருந்தி இருக்கிறதில்லை தவறில்லை. காரணம், நான் மனம் திரும்பாமல் போனாலும் அவர் என்னை திரும்ப கொண்டு வருவார். அந்த விசுவாசத்தை இருங்க. அதுக்கு நீங்க மனம் திரும்பாம போய் நேரம் எல்லா காரியம் செய்யக்கூடாது, அது வரல. நீ மனம் திரும்பாம சூழ்நிலை வரும்போது மனம் திரும்புவதற்கு ஏற்ற ஒரு வழியை வகுத்து கொடுத்து அந்த மனம் திரும்புவதற்கு ஏற்ற கனியை கொடுக்கும்படிக்காக உங்களுக்கு அவர் கிருபை பாராட்டுவார். பிரியமானவர்களே, கடைசியான ஒரு வார்த்தை யோனாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
நானோவெனில் துதியின் சத்தத்தோடே உமக்கு பலியிடுவேன்.
நானோவெனில் துதியின் சத்தத்தோடே உனக்கு பலியிடுவேன்,
நான் பண்ணின பொருத்தனையை
நான் பண்ணின பொருத்தனைகளை செலுத்துவேன்.
செலுத்துவேன். ரட்சிப்பு கர்த்தருடையது என்றான்.
ரட்சிப்பு கர்த்தருடைய, அவங்களை ரட்சிக்காது, ரட்சிப்பு கர்த்தருடையது. துதி பலியை செலுத்துறீங்க, அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். நீங்க என்ன பொருத்தனை பண்ணீங்க? நீங்க என்ன பொருத்தனை பண்ணி இருந்தீங்கன்னா இந்த ரட்சிப்பு கர்த்தருடைய சொல்ல முடியும். நீங்க ஒரு காரியத்தை பண்ணிக்கிறீங்க பெரியமானவர்களே. ஆதியிலே நீங்க ஒரு பொருத்தனை பண்ணிக்கிறீங்க. ஆதியிலே தேவன் உங்களை ரட்சிப்புக்குள்ள கொண்டு வரும்போது நீங்கள் ஆதியிலே ஒரு பொருத்தனை பண்ணிருக்கிறீங்க. அந்த பொருத்தனை விசேஷமான பொருத்தனை. அந்த பொருத்தனையை நீங்கள் பண்ணியிருக்கிற அந்த பொருத்தனையை நீங்கள் துரிதமாய் தேவனுக்கு பிரியமாய் தேவனுக்கு சித்தமாய் தேவனுக்கு உரியதாய் இருக்கிற அந்த பொருத்தனைகளை நீங்கள் சரியாய் நீங்கள் செய்யும்போது கர்த்தர் உங்கள் தேவனாய் காணப்படுவார். இதான் உங்களுக்கும் எனக்கும் ஒரு பொருத்தனை பண்ணினார் தெரியுமா? உங்களுக்காகவும் எனக்காகவும் நம்ம எல்லோருக்காகவும் பிதாவானவர் ஒரு பொருத்தனை பண்ணினார். அதுதான் பொருத்தனையின் மகனாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை பூமியிலே அனுப்பும்படிக்காக பரலோகத்திலிருந்து பூமியில அனுப்பி 33 வருடங்கள் நான் என் பொருத்தனையின் குமாரனாய் இருக்கிற அந்த இயேசு கிறிஸ்துவை நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லி கடைசி வரைக்கும் அவர் கூட இருந்து சகல அற்புதம் செய்தார். ஆனால் முகமுகமாய் அவரை தரிசிக்க முடியவில்லை. ஆனால் பிதாவானவருக்காக பிதாவானவர் மத்தியிலே அவர் ஜெபிக்கும் போது, பிதாவுக்கு முன்பாக ஜெபிக்கும் போது, கெத்செமனே தோட்டத்தில் ஜெபிக்கும் போது, மலையிலே தனிப்பட்டு ஜெபிக்கும் போது, கல்லெறி ஜெபிக்கும் போது, முழங்கால் படிட்டு ஜெபிக்கும் போதெல்லாம் பிதாவும் நானும் ஒன்றாக இருக்கிறோம் சொல்லி சொல்லி ஜெபித்தார். அந்த ஒரு வார்த்தை தான் லாசருவை எழுப்ப உதவி செய்தது. அந்த ஒரு வார்த்தை தான் தலித்தகுமி என்று சொல்லி சிறுப்பனை எழுப்ப உதவி செய்தது. ஒரே ஒரு வார்த்தை சொன்னார். அங்க போய் லாசருவின் கல்லறைக்கு மத்தியிலே ஒரே ஒரு வார்த்தை சொன்னார். என்ன வார்த்தை தெரியுமா? பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன், என்னுடைய வார்த்தையை கேட்கும்படிக்கு உன் செவியை திறந்தருளுகிறேன், உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் சொன்னார். அந்த வார்த்தையா காரணம் என்ன வார்த்தை அது? பிதாவும் நானும் ஒன்றாய் இருக்கிறோம். அந்த ஒரு வார்த்தையா நீங்க சொல்ல முடியுமா? நான் இயேசு கிறிஸ்துவும் ஒன்றாய் இருக்கிறோம். நான் அவருக்குள் இணைந்திருக்கிறேன். நான் கிறிஸ்துவுக்குள் இணைந்திருக்கிறேன். நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன். நான் பிதாவுக்குள் இருக்கிறேன். பிதாவும் நானும் கிறிஸ்துவும் இயேசு கிறிஸ்துவும் பரிசுத்த ஆவியும் ஒன்றாய் இருக்கிறோம். எந்த சூழ்நிலையும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ வியாகுலமோ பசியோ பஞ்சமோ பட்டினியோ பட்டமோ பட்டயமோ நாசமோ மோசமோ தூதர்களோ வல்ல தூதர்களோ சரி, எது யார் என்னை கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிப்பவன் யார்? எது என்னை பிரிக்க முடியும்? வியாதி ஒன்னும் பிரிக்க முடியாது. வியாதியா இருந்தாலும் அவர் என்னை சுகமாக்க வல்லவராக இருக்கிறார். என்னை பிரிக்க மாட்டது என்று முழு நிச்சயமாய் நான் விசுவாசித்து விசுவாசத்திலே வல்லவனாய் இருப்பேன் சொல்ல எப்போ உங்க வாயில் அறிக்கை வருகிறதோ அப்போது பிதாவும் நீங்களும் கிறிஸ்துவும் குமாரனாகிய கிறிஸ்துவும் நீங்களும் பரிசுத்தாவினும் நீங்களும் ஒன்றாய் இருக்கும் என்பதை நீங்களே அதை கன்ஃபார்ம் பண்ணீங்க. பிரியமானவர்களே, இந்த ஒரு வார்த்தை தான் விசேஷமான ஒரு வார்த்தை. உங்களுக்காக பொருத்தனையின் மகனாய் இயேசு கிறிஸ்துவை பிதாவானவர் பொருத்தனை பண்ண வைத்திருக்கிறார். அவர் உங்களுக்காக எனக்காக 33 வருடங்கள் பொருத்தனையின் மகனாய் கடந்து வந்தார். அதனால சொல்லும் போது கூட நீங்க பொருத்தனை பண்றதை காட்டிலும் பொருத்தனை பண்ணாம இருப்பது நலம்னு சொல்லியிருக்கிறார். பொருத்தனை பண்ணீங்களா? பிதா பொருத்தனை பண்ணார். 33 வருடங்கள் என் குமாரனாகிய ஒரே பேரான குமாரனை நான் பார்க்க மாட்டேன். அவர் ரத்தத்தை சிந்தி சிலுவையில சிந்தி மரித்து மூணாம் உயிரோடு எழுந்து பரலோகத்துக்கு வர வரைக்கும் நான் பார்க்க மாட்டேன். ஆனால் அவர் செய்கிற ஒவ்வொரு ஜெபத்துக்கும் பதிலளிப்பேன். ஹல்லேலூயா. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு ஜெபத்துக்கும் அவர் பதிலளிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, ரட்சிப்பு கர்த்தருடையது. நீங்க நினைக்கலாம், நான் ரட்சிக்கப்பட்டேன், நான் ஞானஸ்நானத்துட்டேன், நான் அபிஷேகம் பெற்றேன். நெவர். இல்ல, நீங்க என்னதான் ரட்சிக்கப்பட்டாலும் சரி, முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். முடிவு பரியந்தம் நினைறீங்க, அப்பதான் நீங்க ரட்சிக்க முடியும். முடிவு பரியந்தம் நீங்க ரட்சிப்புல இருங்க, அப்பதான் நீங்க மனம் திரும்புவீங்கன்னு நினைக்க முடியும். முடிவு பரியந்தம் நான் ஜெபிக்கிறேன், நான் வேதம் வாசிக்கிறேன், நான் பாஸ்டரா இருக்கிறேன், நான் டீச்சரா இருக்கிறேன், நான் இந்த மாதிரி காலேஜ் பைபிள் காலேஜ் நடத்துறேன், நான் சபையில இப்படிப்பட்ட பொறுப்புல இருக்கிறேன், நீ எதில் வேணா இரு, எங்க வேணா இரு, அவருக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லை. முடிவு வரைந்த மனம் திரும்பி ரட்சிப்புக்குள் இருக்கிறவனே ரட்சிக்கப்படுவான், நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். முடிவு வரை உன் ரட்சிப்பு நிலைச்சது. ரட்சிக்கப்பட்ட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்ட உண்மைதான், மனம் திரும்பிக்கிற உண்மைதான். ஆனா இருதயமானது கேடு உள்ளதும் திருக்குள்ளதும், அப்பப்போ திரும்பும், அப்பப்போ மாறும். அதனால அப்பப்போ பழைய குணத்துக்கு போயிட்டு வரோம். தெரியுமானவர்களே, அப்படிப்பட்ட இருதயத்தை வைத்திருக்கிற நாம் கடைசி வரைக்கும் ரட்சிப்புக்காகவே காத்திருக்கோம். அதனால்தான் தாவீது சொல்லும் போது கூட, கர்த்தர் என் பெலனும் என் கீதமானவர், அவர் எனக்கு ரட்சிப்புமானவர். அவர் தான் எனக்கு ரட்சிப்பாகிறாரு. நான் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பு எனக்கு இல்லை, அவரே எனக்கு ரட்சிப்பின் அதிபதி, அவரே எனக்கு ரட்சிப்பின் பாத்திரமாகிறார். அதனால்தான் அவருடைய பாத்திரத்தை கேட்கும்போது, இந்த ரட்சிப்பின் பாத்திரத்தை என் கரத்தில் ஏந்தி, ரட்சகா நான் உம்மை துதிப்பேன் என்று சொல்லி தாவீது சொன்ன வாக்குத்தத்தங்கள், வார்த்தைகள் நமக்கு நினைவுக்கு வர வேண்டும். பிரியமானவர்களே, நீங்கள் அப்படி செய்யும் போது கர்த்தர் உங்களை வழிநடத்தி ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் என்ன பொருத்தனை ஆதியிலே செய்திருக்கிறீர்கள்? ஆதி காலத்துல நீங்க ரட்சிக்கப்பட்ட புதுசுல ஒரு பொருத்தனை பண்ணியிருப்பீங்க. நீங்க ரட்சிக்கப்பட்ட புதுசுல ஒரு பொருத்தனை பண்ணிருப்பீங்க. இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், கிறிஸ்துவுக்குள் வளரணும், அப்படி வளரணும் சொல்லி நீங்கள் ஒரு பொருத்தனை பண்ணியிருப்பீங்க. அந்த பொருத்தனை என்னது? அதை குறித்து அடுத்த வாரத்திலே அந்த பொருத்தனை எத்தனை வகையாய் இருக்கிறது, அந்த பொருத்தனை பண்ணும்போது சத்துரு என்னென்னலாம் உங்களை சித்திரவதை பண்ண வந்துருவான், வந்து இருப்பான், இதெல்லாம் சொல்லி அடுத்த பார்க்க போறோம். பிரியமானவர்களே, கடைசியாக இந்த யோனா 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க.
நானோவெனில் துதியின் சத்தத்தோடே உமக்கு பலியிடுவேன்.
நானோவெனில் துதியின் சத்தோடே உமக்கு நான் துதியின் சத்தத்தை பலியிடுவேன். நான் துதியோட உங்க சமூகத்துல நாத்திகமான வருவேன். தெய்வ சமூகத்துல ஸ்தோத்திரம் சொல்லி ஜெபிக்கும் போதே ஸ்தோத்திரம் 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 சொல்லி ஜெபிப்பேன், எல்லாம் செய்வேன். துதியின் சத்தத்தை துதி பாடலோட பாடி நான் தேவனை கொண்டாடுவேன், மகிமைப்படுத்துவேன், எல்லாம் செய்வேன். ஆனா வாசிங்க,
நான் பண்ணின பொருத்தனையை
நான் பண்ணின பொருத்தனைகளை செலுத்துவேன்.
செலுத்துவேன்.
அப்ப நீ என்ன பொருத்தனை பண்ணியிருக்கிற? எத்தனையோ பொருத்தனை பண்ணியிருப்ப. ஆண்டவரே காணிக்க ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறேன், பில்டிங் ஃபண்ட் 1000 ரூபாய் கொடுக்குறேன், ஆண்டவரே இந்த பாஸ்டருக்கு என்னுடைய பர்சனல் ஃபண்டு ஒரு 1000 ரூபாய் தரேன். இதெல்லாம் நீங்க பொருத்தனை, அதெல்லாம் அவருக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா பூமி நிறைய கர்த்தருடையது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அவர் செய்ய ஒரு காரியம் தெரியுமா? நீ என்ன பொருத்தனை பண்ண, உன் ஆத்மாவிலிருந்து என்ன பொருத்தனை பண்ண, உன் ஆவியிலிருந்து என்ன பொருத்தனை பண்ண, உன்னுடைய சரீரத்துல என்ன பொருத்தனை பண்ணின, அந்த பொருத்தனை நிறைவேற்று. நீ ஆதியிலே ரட்சிக்கப்பட்ட புதுசுல நீ ஒரு பொருத்தனை பண்ணிருப்ப, நீ அந்த ஒரே ஒரு பொருத்தனை பண்ணிருப்ப. அந்த பொருத்தனை என்ன, அதை நீ செலுத்து. நீ அந்த பொருத்தனையை செலுத்தும் போதுதான் ரட்சிப்பு கர்த்தருடையதா காணப்படும்.
அந்த கர்த்தருடைய ரட்சிப்பு உனக்குள்ள கடந்து வரும்போது என்னெல்லாம் செய்யும் என்பதை குறித்து நம்ம அடுத்த வாரத்தை பார்க்க போறோம். இந்த ரட்சிப்பு தேவனுடையதா இருக்கிறது. அந்த ரட்சிப்பு வரும்போது நீ பண்ணின பொருத்தனை இருக்கும்போது அந்த பொருத்தனை என்ன, அந்த பொருத்தனை எதை குறிக்கிறது, நீ எதெல்லாம் செய்யணும், அந்த பொருத்தனைக்காக நீ என்ன செய்யணும், அந்த பொருத்தனை என்பது என்ன, அதை மட்டும் நீ தெரிந்து கொண்டால் நீ விசேஷமாய் அவர் சமூகத்திலே ஆதியிலே பண்ண பொருத்தனை நினைவு கூற ஆரம்பிச்சது. ஆரம்பத்துல பண்ண பொருத்தனை, நீ ரட்சிக்கப்பட்ட புதுசுல பண்ண பொருத்தனை நினைவு கூற ஆரம்பிப்ப. நீ நினைவு கூர்ந்து அவரோட நாமத்தை மகிமைப்படுத்து. அப்பா, இப்படிப்பட்ட பொருத்தனையை நான் அந்த நாட்கள்ல பண்ணப்பா, மீண்டுமாய் அந்த ஒரு எழுப்புதலை, அந்த ஒரு எழுச்சியை, அந்த ஒரு பொருத்தனையின் துதி காரியங்களை தாங்க சொல்லி நீங்க கேட்க ஆரம்பிப்பீங்க. அது என்ன என்பதை குறித்து நீங்க அடுத்த வாரத்துல பார்க்கலாம். கண்களை மூடி ஜெபிப்போமா? கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஸ்தோத்திரம் தகப்பனை, துதிக்கிறோம். இந்த அருமையான வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிற தகப்பனை, ஆண்டவரே, இந்த ரட்சிப்பை குறித்து இவ்விதமாய் ரட்சிக்கத்தக்க தேவன் தேவனே என்று சொல்லி நாம் பார்க்கிறோம் அப்பா. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலங்களிலும் மாறாமல் எங்களோடு கூட தங்கி இருக்கிற தேவனப்பா. எங்களை வழிநடத்துங்க. எங்களுக்கு தேவையான ஒவ்வொரு காரியங்களையும் சந்திப்பீராக. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு பிள்ளைகளை தனித்தனியாய் பேர் பேராய் குடும்பமாய் ரட்சித்து வழிநடத்துவீராக. இந்த ரட்சிப்பு வருவதற்கு முன்பாக ஆண்டவரே, ரட்சிக்கப்பட்ட புதுசுல அவர்கள் என்ன பொருத்தனை பண்ணினார்கள் யாருக்கும் தெரியாது, உமக்கு தெரியும். அந்த பொருத்தனை பண்ணினவர்களுக்கு தெரியுமானவர். அந்த பொருத்தனையை கர்த்தாவே அவர்கள் சீக்கிரமாக அவருடைய வாழ்க்கையில நிறைவேற்றும்படிக்காக தேவன் தாமே நீர் அவர்களுக்கு உதவி செய்கிறார்கள். கோட்டைகளை மூடி மறைத்து கொள்ளுங்க, காத்து கொள்ளுங்க, வழிநடத்துங்க, ஆசீர்வதிங்க. இந்த தேவன் ஆண்டவரே, தேவனை குறித்து அவர்களுக்கு ஒரு பயத்தை மட்டுமல்ல, ரட்சிப்பை குறித்த பயத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, அவர்கள் பெற்றிருக்கிற ரட்சிப்பு விலையேறப்பட்டதப்பா. அவர்கள் பெற்றிருக்கிற ஆண்டவரே அந்த அபிஷேகம் விலையேறப்பட்டது. அவர்கள் பெற்றிருக்கிற ஞானஸ்தானம் விலையேறப்பட்டது. இந்த ஞானஸ்தானம், ரட்சிப்பு, அபிஷேகம் இவைகள் எல்லாம் விலையேறப்பட்ட அந்த விலையேறப்பட்ட மாசற்ற ரத்தத்தினாலே கழுவப்பட்ட தேவனிடத்தில் வந்திருக்க முடியாது. அவர்கள் ரட்சிப்பையும் மனம் திரும்புதலையும் ஞானஸ்தானத்தையும் போக்கடிக்கிறவர்களா இராதபடிக்கு, நீர் கொடுத்த ரட்சிப்பின் கிருபையை போக்கடிக்கிறவர்களா இராதபடிக்கு அவர்களை உன் ரட்சிப்புள்ள வழிநடத்துகிறாங்க. அவர்கள் ஆதியிலே ரட்சிக்கப்பட்ட புதுசுல பண்ணின பொருத்தனைகளை அவர்களுடைய வாழ்க்கையை நிறைவேற்றும்படிக்காக தேவன் தாமே அவர்களை வழிநடத்தி ஆசீர்வதிக்கிறாங்க. காத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. சகல துதிகன மகிமை யாவும் ஒருவருக்கே செலுத்துவோம். ரட்சகரும் மீட்பருமாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனான பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை வழிநடத்தி ஆசீர்வதிப்பாராக. God bless you.